புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்றைய தினம் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய தினம் நம்ம ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியை குரு பார்த்து கொண்டுள்ளது. இரண்டாம் இடத்திலே சூரியன் சுக்கிரன் சேர்ந்துள்ளது. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளது. சுக்கிரன் இன்று குரு பார்வையை பெறுகிறது. நாலாம் இடத்திலே சுக்கிரன் நட்சத்திரமான பூரத்தில் சந்திரன் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இஎன்டி எனப்படும் காது மூக்கு தொண்டை பகுதியில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. இன்றைய தினம் உங்களது பெரும்பாலான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியிலேயே முடியும். எனவே நீங்கள் நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த காரியத்தை இன்று மீண்டும் முயற்சி செய்யலாம். இன்றைய தினம் சில விஐபிகளால் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வழிகள் கிடைக்கப்பெறும். சில முக்கிய புள்ளிகள் மூலமாக உங்களது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான முன்னேற்றத்திற்கான வழிகள் இன்று பிறக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். உங்களது குடும்பத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இன்று நடைபெறும். நீண்ட நாட்களாக நீங்கள் நிறைவேற்ற முடியாத, முயற்சி செய்தும் பலனளிக்காத சில காரியங்கள், செயல்பாடுகள் இன்று உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நாளாக உள்ளது. எனவே உங்களது நீண்ட நாளை எண்ணம் இன்று நிறைவேறும். அடுத்து நமது ரிஷபராசி நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணம் வரவுகள் அதிகரிக்கும் நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் நாள். உங்களது குழந்தைகளின் கல்வியில் நீங்கள் இன்று உதவி செய்ய வேண்டும். அவர்களின் சங் சந்தேகங்களுக்கு நீங்கள் இன்று சரியான விளக்கம் கொடுக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று மனக்கட்டுப்பாடு அவசியம். கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களது கருத்துக்களுக்கு ஒத்து வராதவர்களை நீங்கள் பகைவர்களாக பார்க்க வேண்டாம். உங்கள் கருத்து வேறுபாடு மட்டுமே உங்களை பகைமையாக்கக்கூடிய நாள். இன்றைய தினம் மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களை அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends. Have a wonderful day.